ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையாய் நாம் தியானிக்க போகிறதான தலைப்பு தேவாலயத்திற்கு வா. தேவாலயத்திற்கு எதற்கு செல்ல வேண்டும்? நான் ஏன் தேவாலயத்துக்கு போகணும்? நான் வீட்டில இருந்து ஆராதிக்கிறேன். ஏன்னா என்னுடைய இயேசு எல்லா இடத்துலையும் இருக்கிறார், என் ஜெபத்தை கேட்பார். நான் வீட்டில இருந்து ஆராதிக்கும் போது கர்த்தர் எனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கிறதா இருக்கிறார். அப்படி இல்லை. வேதாகமம் தேவாலயத்திற்கு நாம் செல்ல வேண்டும் என்று தெளிவாய் நமக்கு போதிக்கிறது. அப்படி என்ன இருக்கிறது தேவாலயத்தில்? தேவாலயத்திற்கு எப்படி செல்ல வேண்டும், ஏன் செல்ல வேண்டும்? இந்த கேள்விகளுக்கான பதில்களை நான் இந்த நாளில் உங்கள் மத்தியில் சொல்ல போகிறேன். முதலாவதாக, தேவாலயத்திற்கு சரியான நேரத்தில் செல்ல வேண்டும். நாம் சரியான நேரத்தில் செல்லும் பொழுது ஆண்டவராகிய இயேசுவானவர் நம் காரியங்களை சரியான நேரத்தில் செய்து முடிக்கிறவராய் இருக்கிறார். அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் 3ஆம் அதிகாரம் முதல் வசனத்தை வாசித்து பாருங்கள். அதில் சரியான நேரத்திற்கு தேவாலயத்திற்கு சென்றார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. சரியான நேரத்திற்கு தேவாலயத்திற்கு செல்ல வேண்டும். இரண்டாவது காரியம், நாம் தேவாலயத்திற்கு செல்லும் பொழுது ஒரு ஏவுதல் வேண்டும். என் இயேசுவை நான் காணப்போகிறேன், என் தகப்பனை நான் காணப்போகிறேன் என்கின்ற ஒரு ஆவியிலே ஒரு ஏவுதல் வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 25வது வசனம் முதல் 35ஆம் வசனம் வரை நீங்கள் வாசித்து பாருங்கள். இங்க ஒரு தேவ மனிதன் ஒரு ஏவுதலோடு இருந்தான் தேவனுடைய ஆலயத்தில். ஒரு ஏவுதலோடு செல்ல வேண்டும் தேவனுடைய ஆலயத்திற்கு. நமக்கு அந்த ஏவுதல் இருக்கிறதா? இரண்டு காரியங்களை சொல்லியிருக்கிறேன். முதலாவது, தேவனுடைய ஆலயத்திற்கு சரியான நேரத்தில் செல்ல வேண்டும். இரண்டாவது, ஒரு ஏவுதலோடு தேவனுடைய ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். மூன்றாவது காரியம், அந்த இடத்துல நம்மை நாமே ஒப்பு கொடுக்க வேண்டும். தேவனுடைய ஆலயத்திற்கு வந்துட்டோம், ஒரு ஏவுதலோடு வந்திருக்கிறோம். ஆனால் நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரம் அனைத்தையும் தேவனுடைய ஆலயத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 21 முதல் 27 வசனங்கள்ல இயேசுவை தேவனுடைய ஆலயத்தில் ஒப்பு கொடுத்தார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இந்த நாள்ல நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு செல்கிறோம், ஆனால் நம்மை நாமே ஒப்பு கொடுக்கிறோமா? என்னுடைய ஆவி உம்முடையது ஆண்டவரே, என்னுடைய சரீரம் உம்முடையது, என்னுடைய ஆத்மா உம்முடையது என்று ஒப்பு கொடுக்க வேண்டும். முதலாவது சரியான நேரத்திற்கு செல்ல வேண்டும். இரண்டாவது ஒரு ஏவுதலோடு செல்ல வேண்டும். மூன்றாவது நம்முடைய ஆவி, ஆத்மா, சரீரத்தை ஆண்டவருடைய ஆலயத்தில் ஒப்பு கொடுக்க வேண்டும். நான்காவது காரியம், லூக்கா எழுதின சுவிசேஷம் முதல் அதிகாரம் 9 முதல் 12 வசனங்களை வாசித்து பாருங்கள். 22வது வசனத்தை வாசித்து பாருங்கள். அந்த இடத்திலே ஒரு தேவ மனிதன் தூபம் காட்டிக் கொண்டிருந்தான், தேவாலயத்திலே தூபம் காட்டிக் கொண்டிருந்தான் என்று சொல்லி. இது எதை காண்பிக்கிறது? தேவனுடைய ஆலயத்திற்கு சென்ற உடனே அவரை சரியாய் ஆராதிப்பதை காண்பிக்கிறது. நாம் நம்மை நாமே தூபமாய் ஆண்டவருடைய ஆராதனையில ஒப்பு கொடுக்க வேண்டும். நாம் சரியான நேரத்தில் செல்ல வேண்டும். ஒரு ஆவியின் ஏவுதலோடு ஆலயத்திற்கு செல்ல வேண்டும். மூன்றாவது, நம்மை நாமே ஒப்பு கொடுக்க வேண்டும். நான்காவது, சரியாய் ஆராதிக்க வேண்டும். ஐந்தாவது காரியத்தை நான் சொல்லுகிறேன். லூக்கா 18ஆம் அதிகாரம் 10 முதல் 12 வசனத்தை வாசித்து பாருங்கள். இந்த இடத்துல பரிசேயனும் ஆயக்காரனும் தேவனுடைய ஆலயத்திற்கு போனார்கள் ஜெபிக்கும்படி. அப்ப தேவனுடைய ஆலயத்திற்கு நாம் சென்று சரியாய் ஜெபிக்க வேண்டும். அப்ப தேவனுடைய ஆலயம் எப்படிப்பட்ட இடம்? ஜெபிக்கிற இடம், அவரை ஆராதிக்கிற இடம், நம்மை நாமே ஒப்பு கொடுக்கிற இடம். அப்படின்னா நம்ம சரியான நேரத்துக்கு போகணும். நமக்கு உள்ள ஒரு ஏவுதல் இருக்கணும். என் இயேசுவை நான் பார்க்க போகிறேன், என் தகப்பனை நான் பார்க்க போகிறேன், அவரை நோக்கி ஆராதிக்க போகிறேன், அவரிடத்தில் என் ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்க போகிறேன், அவரை நான் நோக்கி ஜெபிக்க போகிறேன். நான் ஜெபிக்கும் பொழுது சகலமும் எனக்கு கொடுக்கப்படும் என்ற ஒரு நம்பிக்கையோடு தேவனுடைய ஆலயத்துக்கு போக வேண்டும். அது மட்டுமல்ல, நீங்கள் வாசித்து பாருங்கள், யோவான் 5ஆம் அதிகாரம் 14வது வசனத்துல 38 வருடம் வியாதியாய் இருந்த ஒரு ஸ்திரீயை அந்த இடத்துல இயேசுவானவர் குணமாக்கினார். அவள் தேவனுடைய ஆலயத்தில் இருந்தாள் என்று. அப்பொழுது நான் தேவனுடைய ஆலயத்திற்கு போகும் பொழுது என்னுடைய வாழ்க்கை சுத்தமாகும், என்னுடைய வாழ்க்கை என்ன ஆகும்? வியாதியிலிருந்து நீக்கப்படும். என்னுடைய வியாதி மாற்றும் இடம் தேவனுடைய ஆலயம். என்னுடைய ஆலயத்திற்கு நான் செல்லும் போது என் வியாதி நிச்சயமாய் மாறும், என்னுடைய ஜெபங்களுக்கு பதில் கிடைக்கும். நான் ஆவியின் ஏவுதலோடு என்னுடைய ஆலயத்துக்கு போவேன், என்னுடைய ஆவி ஆத்துமா சரீரத்தை தேவனுடைய ஆலயத்தில் ஒப்பு கொடுப்பேன். இப்படி தேவனுடைய ஆலயத்திற்கு வந்து பாருங்கள், நிச்சயமாகவே ஆலயத்தின் மகிமையை காண்பீர்கள். அது மட்டுமல்லாமல் இயேசுவானவர் சவுக்கை எடுத்து தேவனுடைய ஆலயத்தை சுத்திகரித்தார் என்று மார்க் எழுதின சுவிசேஷம் 11ஆம் அதிகாரம் 11, 15வது வசனம், 17வது வசனத்தை வாசித்து பாருங்க. அதுல அப்படி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப நம்முடைய வாழ்க்கை சுத்திகரிக்கிற இடம் தேவனுடைய ஆலயம். ஆண்டவராக இயேசுவினிடத்தில் நம்முடைய பாவத்தை அறிக்கை செய்து விட்டு விடுகிற இடம் தேவனுடைய ஆலயம். அவர் நம்மை சுத்திகரிக்கும்படி ஆலயத்தில் காத்திருக்கிறார். அப்ப ஆலயத்திற்கு வாருங்கள் என்றால் சரியான நேரத்தில் செல்ல வேண்டும், ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்க வேண்டும், ஒரு ஆவியில ஏவுதல் இருக்க வேண்டும், அவரை நோக்கி ஆராதிக்க வேண்டும், சரியாய் ஜெபிக்க வேண்டும். அப்பொழுது வியாதிகள் குணமாகும், நம் வாழ்க்கை சுத்தமாகும். அது மட்டுமல்லாமல் மார்க் எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 41, 42 வசனங்களை வாசித்து பாருங்கள். தேவனுடைய ஆலயத்திலே காணிக்கையை செலுத்தும் இடம் என்று. நம்முடைய காணிக்கைகளை சரியாய் செலுத்த வேண்டிய இடம் தேவனுடைய ஆலயம். ஏனெனில் காணிக்கை பெட்டிக்கு முன்பாக இயேசு அமர்ந்து அதை கண்டு கொண்டிருந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. நாம் தேவனுடைய ஆலயத்திற்கு எப்படி செல்கிறோம்? சரியான நேரத்தில் செல்கிறோமா? ஆவியின் ஏவுதல்ல செல்கிறோமா? அங்க போனவொடனே ஆவி ஆத்மா சரீரத்தை ஒப்பு கொடுக்கிறோமா? அவரை சரியா ஆராதிக்கிறோமா? அவரை நோக்கி ஜெபிக்கிறோமா? தெய்வீக சுகத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோமா? அந்த இடத்துல நம்மளுடைய பாவங்கள் சுத்திகரிக்கப்பட்டிருக்கிறதா? கர்த்தருக்கு கொடுக்க வேண்டிய காரியங்களை சரியாக கொடுக்கிறோமா? யோசித்து பாருங்கள். ஏனெனில் தேவனுடைய ஆலயம் மன மகிழ்ச்சியை கொடுக்கும் இடம் என்று சங்கீதம் 122 முதல் வசனம் 9ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப தேவனுடைய ஆலயத்திற்கு வாருங்கள், மகிழ்ச்சி அடையுங்கள், ஆனந்தத்தை அடையுங்கள். கர்த்தர் உங்களை உங்கள் குடும்பத்தையும் உயர்த்தி ஆசீர்வதிப்பார். ஆமென்.
Gotta catch 'em all.